Cook with Comali season 5 இப்போ ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. ஒரு குக்குனா அது நடிகை Shaalin Zoya தான். இவங்க கேரளா அப்படின்றதுனால இவங்களோட தமிழ் உச்சரிப்பே ரொம்பவே வித்தியாசமாகவும் ரசிக்கிற மாதிரியும் தான் இருக்கும். அதுலயும் இவங்க வந்து 2 எபிசோட்லயே இவங்க சமையலை தாண்டி இவங்க பேசுற விதத்துக்கே மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டம் இவங்களுக்காக உருவாக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா அதே சமயத்துல இவங்க பேசுற விதம் கொஞ்சம் மரியாதை குறைவா இருக்கிற மாதிரியும் ஆகுது. அதுல குறிப்பா இவங்க கடந்த 2 எபிசோட்ல செப் தாமு அப்பாவை உனக்கு என்ன பிரச்சனைடா என்ற மாதிரி ரொம்பவே மரியாதை குறைவா பேசிட்டாங்க. என்னதான் அது அவங்களோட பேசுற விதம்னு எடுத்துக்கிட்டாலும் கூட பல ரசிகர்களுக்கு ஏன் இந்த பொண்ணு இப்படி பேசுதுன்னு ரொம்பவே கோபத்தை மட்டும்தான் உருவாக்கியிருக்கு. இதை தொடர்ந்து ஒரு ரசிகர் அவங்க கிட்ட நீங்க உண்மையிலே லாங்குவேஜ் ப்ராப்ளம்னாலதான் இப்படி பேசுறீங்களா இல்ல நடிக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. அதை பார்த்துட்டு நடிகை Shaalin Zoya, ஐயோ சத்தியமா எனக்கு தமிழ் அவ்வளவா பேச வராது, நான் வேணும்னு யாரையும் தப்பா பேசல, என்னோட தமிழ் அந்த மாதிரி, தாமு அப்பா கிட்டேயே இதை பத்தி நான் சொல்லியிருக்கேன், ஆனா இது உங்களுக்கு தப்பா பட்டா என்னை மன்னிச்சிடுங்க, கூடிய சீக்கிரமே தமிழ் ஒழுங்கா கத்துக்கிட்டு பேசுறேன் அப்படின்னு ரொம்பவே சோகமா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம குக் வித் கோமாளி நிகழ்ச்சி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, தொடர்ந்து உங்க சப்போர்ட்டை எனக்கு கொடுத்தா நான் கண்டிப்பா உங்களை நல்லா என்டர்டைன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை Shaalin Zoya சொல்லியிருக்கிற எந்த விஷயத்தை பத்தியும் அவங்கள உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படின்றத பத்தியும் உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live 360 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.